இந்திரன்னா உண்மையாகவே யாரு? இந்திரலோகம்னு ஒன்று இருக்கா? இந்த மாதிரி இந்திரன் பற்றிய நமக்கு பல கேள்விகள் எழுந்திருக்கும். அந்த கேள்விகளுக்கான விடையை இங்க இந்த காணொலியில பார்க்கலாம். இந்திரன் தேவர்களின் தலைவன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயத்துல இந்திரன் பத்தி நம்ம நிறைய அறம் தவறிய கதைகளையும் கேட்டிருப்போம். இந்திரலோகத்துல சோமபானம் குடிப்பாங்கன்னு கேட்டிருப்போம். இந்திரன் இந்து மதத்துல தேவர்களின் தலைவன். அவன் மழை, இடி, மின்னல், புயல் ஆகியவற்றின் கடவுள்னு சொல்லுவாங்க. வீரத்துக்கும் வலிமைக்கும் பெயர் பெற்றவன். அவனது வாகனம் ஐராவதம் என்ற வெள்ளை யானை. வஜ்ராயுதம் அவனோட முக்கிய ஆயுதம். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் இந்திரனின் கதைகள் பல உள்ளன. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். திருக்குறள்ல அறத்துப்பால்ல நீத்தார் பெருமை அதிகாரத்துல வர குறள் இது. இந்த குறளை முழுசா புரிஞ்சுக்கிட்டா இந்திரன் யாருன்னு நமக்கு புரிஞ்சிரும். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. இதுதான் அந்த குறள். இதுக்கு பொதுவா சொல்ற விளக்கம் இதுதான். ஐந்து புலன்களாலும் ஆசையை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். அதாவது நம்ம ஐம்புலன்களையும் அடக்கிட்டோம் அப்படிங்கிறத அதுக்கு உண்டான சான்று மேல் உலகத்தின் தலைவனாகி இந்திரன் தான். இதுதான் இதோட பொருள். இப்ப நமக்கு கேள்விகள் வரும். எப்படி நம்ம ஐம்புலன்களை அடக்கினா எங்கேயோ இருக்கும் இந்திரன் சான்றாக இருக்க முடியும்? கேள்வி எழும் இல்லையா? நம்ம ஐம்புலன்கள் என்னென்ன? காது, கண், மூக்கு, நாக்கு, தொடு ஸ்பரிசம். காது வெளியில் இருக்கும் ஓசையை வாங்கி நமக்குள்ள அனுப்பும். கண்கள் வெளியில் இருக்கும் காட்சிகளை உள்ளனுப்பும். மூக்கு வாசனைகளை உள்ளனுப்பும். நாக்கு உணவின் சுவையை உள்ளனுப்பும். கைகள் தொட்டு அந்த ஸ்பரிசத்தை உள்ளனுப்பும். இங்க பாத்தீங்கன்னா இந்த ஐம்புலன்கள் வெளியில் இருக்கும் விஷயத்தை உள்ளே அனுப்புமே தவிர அந்த தன்மையை ஆராய்ந்து முடிவுகள் எடுக்காது. உதாரணமா ஒரு இசை நம்ம காதுகள்ல நுழையும் பொழுது ஆஹா இந்த இசை அருமையா இருக்கே அப்படின்றத காது டிசைட் பண்ணாது. நம்ம மனசு தான் அதை இவாலுவேட் பண்ணி நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு முடிவெடுக்கும். அதே மாதிரி நம்ம கண்கள் ஒரு ரோஜா பூவை பார்க்கும் பொழுது அழகா இருக்கேன்னு நம்ம மனசு தான் தீர்மானிக்கும், நம்ம கண்கள் இல்லை. அதே மாதிரி தான் வாசனையும் சுவையும் ஸ்பரிசமும். பாவக்காய் கசக்குது, இனிமே இதை சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறது நம்ம மனசு தான் இல்லையா? சுருக்கமா சொன்னா நம்ம ஐம்புலன்கள் மனசுக்கு வேலை செய்யறவங்கன்னு சொல்லலாம். மனசுக்கு வெளியில இருக்கிற விஷயங்களை நம்ம மனசு அனுபவிக்க இந்த ஐம்புலன்கள் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம மனசுதான் பாஸ், ஐம்புலன்கள் மனசோட சர்வன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம புலன்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன தெரியுமா? இந்திரியங்கள்னு சொல்லுவோம். இந்த இந்திரியங்களோட பாஸ் ஆன மனசு தான் இந்திரன். இந்திரியங்களோட தலைவன் இந்திரன். இப்ப மறுபடியும் அந்த குறளையே திருப்பி பார்க்கலாம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி.
நம்ம ஐந்து புலன்களையும், அதாவது நம்ம இந்திரியங்களை அடக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு அதோட தலைவனாகிய நம்ம மனசு, அதாவது இந்திரன் தான் சிறந்த சான்றாக இருக்க முடியும். அப்ப நம்ம மனசு தானே இந்திரன். நமக்கு நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் நம்ம மனசு தான் காரணம். கோபம் வர்றது நம்ம மனசுல இருக்கிற ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம், இதுதான் காரணம். மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் நம்ம மனசு தான் காரணம். நம்ம மனசு எப்பவுமே பிளஷர்ஸை விரும்பும், சுகங்களை விரும்பும், சொகுசா இருக்க விரும்பும். அதனால தான் இந்திரன் சபையில சோமபானம் கிடைக்கும். மற்ற பிளஷர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க கதைகள்ல, புராணங்கள்ல. இந்திரன் யாருன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேறு எங்கெங்கெல்லாம் இந்திரனை பார்க்குறீங்களோ, வேற எந்தெந்த கதைகள்லாம் நீங்க இந்திரனை பத்தி கேட்குறீங்களோ அங்க இந்த விளக்கத்தை பொருத்தி பாருங்க. உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.